அனைவருக்கும் வணக்கம். செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய குன்றின் மணியை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். வீட்டுல ஒரு குண்டுமணி தங்கமாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது குண்டுமணி இல்லை, குன்றின் மணி. இதுதான் காலப்போக்குல மருவி குண்டுமணி ஆயிருச்சு. குன்றின் மணின்னு சொல்லப்படக்கூடிய இந்த விதை பிள்ளையார் கண் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு கொடி வகையை சேர்ந்தது. குன்றின் மணி சித்த மருத்துவத்துல பெரிதும் பயன்பட்டு வந்துச்சாம். குருவாயூரப்பன் கோயில்ல குன்றின் மணி வச்சிருப்பாங்க. அதை அள்ளி கைகள்ல வச்சுக்கிட்டு கடவுள்கிட்ட என்ன வேண்டுமோ அதை வேண்டிக்கிட்டோம்னா, அவர் பாதத்துல வச்சோன்னா நினைச்ச காரியம் அப்படியே நடக்கும்னு சொல்றாங்க. குன்றின் மணிய பீரோ, பணப்பெட்டி, பூஜை அறையில சாமிக்கு முன்னாடியும் வைக்கலாம். இது லட்சுமி கடாட்சம் கொண்டதுங்கிறதுனால பண வரவை அதிகப்படியா கொடுக்கும். குன்றின் மணி வீட்டுல இருந்தா நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கி பாசிட்டிவ் எனர்ஜியை கொண்டு வரும். அது மட்டும் இல்ல, பில்லி, சூனியம், ஏவல்னு சொல்லக்கூடிய இந்த தீய சக்திகள் எல்லாம் போக்கக்கூடியது. உங்களுக்கு தெரியுமா, குன்றுமணியில நிறைய நிறங்கள் இருக்குதான். அந்த காலத்துல 12 வண்ணங்கள்லையுமே இருந்ததா சொல்லப்படுது. அதுல முக்கியமானதுதான் நம்ம இப்ப பார்த்து வரக்கூடிய கருப்பு சிவப்பு சேர்ந்தது. இதுலயே இன்னும் கருப்பு, சிவப்பு, வெள்ளை, பச்சைன்னு பல நிறங்கள்ல இருக்குது. இந்த கருப்பு சிவப்பு குன்றுமணி தான் மகாலட்சுமியோட வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருளா சொல்றாங்க. அதனால இது வீட்டுல வச்சிருந்தா அதிகப்படியான பணவரவு கிடைக்கும். கருப்பு குன்றின்மணி வட மாநிலத்துல ராஜஸ்தான் போன்ற இடங்கள்ல மட்டும்தான் கிடைக்குது. இது கருப்பு நிறமாக இருப்பதனால காளியின் ரூபமா நம்பப்படுது. இதுதான் பில்லி, சூனியம், ஏவல், அந்த கண் திருஷ்டியெல்லாம் போக்கக்கூடிய தன்மை கொண்டது. சிலர் இத பாக்கெட்லையும் பர்ஸ்லையும் கூட வச்சுக்கிறாங்க. கெட்ட சக்திகள் வீட்டுல அண்டாம இருக்க ஒரு சிவப்பு துணியில கருப்பு குன்றிமணியை போட்டு வீட்டு வாசல்ல கட்டி வச்சோன்னா கெட்ட சக்திகள் எதுவுமே நெருங்காதான் அப்படின்னு நம்பப்படுது. வெள்ளை நிற குன்றின்மணி சரஸ்வதி தாயாருக்கு மிகவும் உகந்ததா கருதப்படுது. பண பிரச்சனை, வறுமை, வியாபார பிரச்சனை, படிப்பில் பிரச்சனைன்னு என்ன பிரச்சனை இருந்தாலும் இது சரி செய்யப்படுது. தொடர் தோல்வி அடைஞ்சவங்க இந்த வெள்ளை குன்றிமணியை வச்சு அம்பால பூஜை செய்து வந்தா வெற்றி கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லப்படுது. சிவப்பு நிற குன்றின்மணி எதிர்மறை எண்ணங்களை போக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. தன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு ஏதாவது கெட்டது நடந்துடுமோன்னு ஒரு பயம் சிலருக்கு எப்போதுமே இருக்கும். இந்த குன்றின்மணியை அவர்கள் வச்சிருந்தாங்கன்னா அந்த கெட்ட எண்ணங்கள்லாம் நீங்கி நல்ல எண்ணங்கள் மனதுல தோன்றும். பச்சை நிறத்திலும் குன்றின்மணி இருக்கு. இது குபேரனுக்கு மிகவும் உகந்தது. ஆனா இது ரொம்ப அரிதாதான் கிடைக்குது. இது போன்ற அரிதான பொருட்களை நம் முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. அதை பத்தி இப்பதான் நம்மள பலருக்கு தெரியறதே இல்லை. ஆனா இது உண்மைதான் அப்படிங்கிற எந்த ஒரு அறிவியல் தகவலும் இல்லை. உண்மைன்னு நம்ம நினைச்சு நல்ல எண்ணத்தோட நம்ம அதை செய்யும் போது உண்மையிலேயே நமக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தோன்றும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கான படி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் பல பயனுள்ள தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா எங்க சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.